கேள்வி எழுப்பினா, இப்போ அம்பேத்கர் அல்ல அமித்ஷாவை நீங்கள் கேள்வி எழுப்பினால் உங்களை அடிப்போம், நொறுக்குவோம், உதைப்போம் அப்படின்றத அவங்க மொழி. இதை குஜராத்தில் Modi அமித்ஷா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி டெல்லியில் வந்து அவங்கள விட்டுருக்காங்க. இன்றைக்கி டெல்லியிலே அதுதான் வந்து அவங்க பண்ணுறாங்க.
Rahul Gandhi மிரட்டப்பட்டாருன்னு சொல்றது சரியா? அவரே இன்னைக்கு பிரஸ் மீட் சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஓப்பனில் தானேங்க இதெல்லாம் நடக்குது. நீங்கள் வந்து இது முசோலினி காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு வரலாறு நம்ம படித்தோம்னா,
Rahul Gandhi एक एमपी को धक्का लगा, मेरे ऊपर गिर पड़ा और मैं नीचे गिर गया।
आपको किसने धक्का मारा? Rahul Gandhi ने?
हाँ, Rahul Gandhi ने, Rahul Gandhi ने।
Rahul Gandhi ने धक्का मारा आपको? कौन सी जगह पे सर?
அமித்ஷா பதவி விலகுவதுதான் சரியானது. பதவி விலகுவது மட்டும் இல்லை, அம்பேத்கர் மீது காழ்ப்புணர்வோடு இவர்கள் பேசினால் அது சாதிய வன்கொடுமை. சாதிய வன்கொடுமைக்காக எஸ்சி எஸ்டி ஆக்டின் அமித்ஷா மீது வழக்கே போடணும்.
अरे आगे से हटिए ना, अरे किनारे होइए ना आप, थोड़ा सा होइए ना।
சார் வணக்கம்.
வணக்கம்.
பாராளுமன்றத்தில் பல விஷயங்கள் நடக்கூடாது. அம்பேத்கர் விஷயம் பெரிய பூதாகரமாக மாறி இன்று இரு எம்பிக்களும் அடிவரடியில் ஈடுபட்ட அளவுக்கு போயிருக்கிறது. அதில் ஒரு பாஜக எம்பி தலையில் அடிபட்டிருக்கிறார். அது Rahul Gandhi தான் தள்ளிவிட்டதாக தகவல் வெளியாகிறது. ப்ரெஸ் மீட்டில் என்னை மிரட்டினார்கள் என்று Rahul Gandhi கூறியிருக்கிறார். சம்பவங்களை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பாசிசம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து பாராளுமன்றத்தில் முற்றிலுமாக எதிர்கட்சிகள் பேசவே கூடாது, தங்கள் எதிர்ப்பை கூட வெளிப்படுத்தக்கூடாது என்ற நிலைக்கு வந்து போயிருக்குது.
பாஜக எம்பிக்கள் இந்த அம்பேத்கர் பிரச்சனையில் அமித்ஷா பேசுனது அவங்களுக்கு கடுமையான ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும் அப்படின்னு உணர்ந்து இந்த பிரச்சனையை திசை திருப்பது எப்படின்னு சொல்லி காலையில் சபை தொடங்கிய உடனே இந்திய கூட்டணி கட்சி எம்பிக்கள் அமித்ஷா ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு போராடுகிற போது திட்டமிட்டு வந்து சண்டை இழுக்கிறாங்க. சண்டை இழுத்து கைகலப்பு மாதிரி உருவாக்கி அதில் வந்து ஒருத்தர் விழுந்து அவர் காயம்பட்டு போய் இப்போ Rahul Gandhi அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் அம்பேத்கர் குறித்து அமித்ஷா பேசியது அம்பேத்கரை இழிவுபடுத்தியது தொடர்பான விவாதத்தை மாற்றி Rahul Gandhi அவர் அடிச்சிட்டாரு அப்படின்னு கொண்டு போகிறதுக்கான ஒரு வேலையை வந்து செய்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்தியாவில் ஜனநாயகத்தின் தலைமையிடமாக இருக்கக்கூடிய பாராளுமன்றம், லோக்சபா, ராஜ்யசபா ரெண்டில் இன்றைக்கி இருக்க நிலைமை என்னென்னா, எதிர்கட்சி எம்பிக்கள் யாரும் பேச முடியாது.
ம்
பேசுனா இவங்க தகராறு பண்ணுவாங்க, இல்லை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றதான். இப்போ அடுத்த லெவல் என்னென்னா அடிப்பாங்க அப்படின்றதான் இப்போ வந்து நடந்திருக்குது. இப்போ Rahul Gandhi யை முதல்ல இவங்க மிரட்டுறாங்க. வரும்போதே அமி இந்த அமித்ஷா பிரச்சனையை பெருசாக பண்ணக்கூடாதுன்னு அவங்க வந்து மிரட்டுறாங்க. மிரட்டி அதன் தொடர்ச்சியாக வந்து அவர் முதல்ல பேட்டியே கொடுக்குறாரு, என்னை மிரட்டுறாங்கன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாரு.
ம்
அதற்கு பிறகு இந்த சம்பவங்கள்லாம் வந்து நடக்குது. இப்போ அடிபட்டவரை கூட Rahul Gandhi பார்க்க போகிறாரு. பார்க்க போகிறத கூட BJP க்காரன் வந்து தகராறு பண்ணி பிரச்சனையை வந்து உருவாக்கி ஏதோ அவரை திட்டமிட்டு வந்து Rahul Gandhi தாக்குனது போல் ஒரு சி ஒன்றை உருவாக்க வந்து நினைக்கிறாங்க.
ஆமாம்.
நான் என்ன கேட்குறேன், அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர். எதிர்கட்சி தலைவர் Modi யை விட அமித்ஷாவை விட முதிர்ச்சியான ஒரு தலைவராக தான் அவர் இருக்கார். அவர் பாராளுமன்றத்தில் எல்லாரும் பார்க்கும்போது ஒரு எம்பி அடித்து மண்டை உடைச்சிருவாரா?
ம்
தள்ளுமுள்ளில் விழுந்தது அப்படின்றது அப்படி நடந்திருக்கலாம். ஆனால் Rahul Gandhi திட்டமிட்டு தாக்குனாரு அப்படின்ற மாதிரி பேசுகிறது வந்து என்னன்றது தெரில. இப்படி வந்து யாராலும் எந்த கட்சியாவது அப்படி பேசுமா?
ம்
அதனால் வந்து பாராளுமன்றத்தில் என்ன நடக்குது அப்படின்றதே நாட்டு மக்களுக்கு நிறைய வந்து தெரியலை. அங்கேயே குறிப்பாக வந்து பேசுகிறதுக்கோ போராடுறதுக்கான உரிமை அங்கே இல்லைன்றதுனால தான் உள்ளுக்குள்ளே பேச முடியாமல் வெளியே வந்து சுவரில் ஏறி எம்பிக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, அம்பேத்கர் பற்றி பேசுனது அப்படின்றத இப்போ மையப்பொருள். அதை விட்டு இப்போ திசை திருப்ப பார்க்குறாங்க, அதை விடக்கூடாது.
ஆமாம். ஓகே.
இப்போ அம்பேத்கர் தொடர்பாக நீ வந்து அம்பேத்கர் பேரை சொல்கிறதுக்கு பதிலாக இது வந்து கடவுள் பேரை சொல்லலாம், இது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது வந்து இது அமித்ஷாவோட வெறும் வாயிலேருந்து வரல, உள்ளத்திலிருந்து பாஜக ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்திலேருந்து வருது. அம்பேத்கர் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஆழமான வெறுப்பு அப்படின்றதான் இது. ஒரு கட்டத்தில் இப்போ வந்து அது ஓட்டு, இப்போ அம்பேத்கரை வந்து கொள்கை ரீதியாக அவங்க ஆதரிக்கிறாங்களா? கிடையாது.
ம் ம்
பட்டியல் சமூக மக்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பேர் இருக்கிறாங்க, இந்த ஓட்டு நம்மளுக்கு வேணும், அம்பேத்கரோட முரண்பட்டால் வந்து ஓட்டை வந்து வாங்க முடியாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அம்பேத்கர் அவங்க வந்து தூக்கி பிடிக்கிறாங்க. சரி, இப்போ ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து அம்பேத்கரின் கொள்கையை இவர்கள் ஏற்றுக்கிட்டாங்களா?
ம் ம்
அம்பேத்கரை இன்னைக்கு வார்த்தையில் அப்படி சொல்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, Modi இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு, அம்பேத்கரை நாங்கள் வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அம்பேத்கரை ஏற்றுக்கிறதுனா என்ன?
ம்
அம்பேத்கரின் கொள்கையை ஏற்றுக்கிறது. அம்பேத்கர் கொள்கை என்ன? இவங்க ஆட்சிக்கு வந்தப்புறம் என்ன பண்ணாங்க? இந்த ரெண்டு விஷயம் பார்ப்போம்.
ம்
அம்பேத்கர் கொள்கையை ஆர்எஸ்எஸும் இந்துத்துவ அமைப்புகளும் பாஜகவும் சங் பரிவார் கூட்டமும் ஏற்றுக்கிறாங்களா? அம்பேத்கரோட முக்கியமான கொள்கை சாதி ஒழிப்பு.
ம்
சாதி ஒழிப்புக்கு இதுவரை ஆர்எஸ்எஸும் BJP யும் சங் பரிவார் கூட்டமும் ஒரு செங்கல் எடுத்து வச்சுருப்பாங்களா சொல்லுங்கள்? ஜாதி ஒழிப்புக்கு என்னைக்காலும் பேசியிருக்காங்களா? ஒரு நாள் அவங்க பேசுனது கிடையாது. நான் என்ன குறைஞ்சபட்சம் கேட்குறேன், தமிழ்நாட்டில் பெரியார்னால பேருக்கு பின்னால் இருக்கிற சாதியை நம்ம இங்கே ஒழிச்சிருக்கோம்.
ம் கண்டிப்பாக.
இதை வந்து BJP ஆர்எஸ்எஸ்ல இருக்க உன் கட்சி கேடர்கள், நீ அதனால் குறைஞ்சபட்சம் ஒழிப்பையா? அமித்ன்றது உன் பேர், சான்றது என்ன? ஜாதி பேர் தானே.
ம்
நரேந்திரன் அவர் பேர், Modi ன்றது சாதி பேர் தானே.
ம்
எல்லாரும் ஜாதி பேர் தானே வச்சுருக்க. குறைஞ்ச வந்து ஜாதி பேர்னால் வந்து தூக்கணும்ல. அம்பேத்கர் பேரே அப்படி தான், ஜாதி பேர் அப்படி தான் இருக்குது, சரிங்களா?
ம் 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 ம்
அப்போ அடிப்படையில் வந்து அம்பேத்கரோட கொள்கை சாதி ஒழிப்பு. அந்த சாதி ஒழிப்புக்கு எதுவுமே பண்ணலை. சாதிய முரண்பாடுகளை கூர்மைப்படுத்துறது தான் BJP ஆர்எஸ்எஸ் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. அம்பேத்கரோட கொடும்பாவியே எரிச்சவங்க தான் ஆர்எஸ்எஸ், இந்து மகாசபைக்காரர்கள்ன்றது வரலாறு.
ம்
அதாவது இந்துக்களுக்கான ஒருங்கிணைந்த சட்டம் கொண்டு வரணும், ஹிந்து கோட் பில் கொண்டு வரணும்னு சொல்லி அம்பேத்கர் பல தடவை முயற்சி பண்ணுறாரு.
ம் ம்
அதாவது சுதந்திரத்துக்கு முன்பு இருந்தே அந்த முயற்சி நடக்குது.
ஆமாம்.
முப்பத்தொம்போது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி நாலு, நாற்பத்தேழு, ஐம்பத்தொன்று இப்படி பல முயற்சி நடக்குது. எல்லாத்துலேயும் அம்பேத்கர் தோற்று போகிறாரு. தோற்று போட்டு ரிசைன் பண்ணிடுறாரு. ரிசைன் பண்ணிவிட்டு அப்போ அவர் இந்த சட்டம் கொண்டு வரக்கான முயற்சியில் ஈடுபடும் போது இவரை எதிர்த்து ஆர்எஸ்எஸ்காரர்கள் போராட்டம் நடத்தி அவர் குடும்பாவி வந்து எரிச்சாங்க. அதே போல் பெண்களை திரட்டி இந்த சட்டத்துக்கு எதிராக பாராளுமன்றத்தை முற்றுகை போராட்டம் வந்து நடத்துனாங்க. இது வந்து வரலாறு. இப்போ அம்பேத்கர் கொள்கையை வந்து இவர்கள் ஒருபோதும் ஏற்றதில்லை. ரெண்டாவது, அம்பேத்கரோட மிக முக்கியமான பங்களிப்பு அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தை இவங்க ஏற்றுக்கிட்டாங்களா சொல்லுங்கள்?
ம்
சாவர்கார் என்ன சொன்னார்? இதை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம், இது மேற்கத்திய பாணியிலானது, இந்தியாவுக்கான சட்டன்றது மனு தர்மம் தான், வேதங்கள் இதிகாசங்கள் அடிப்படையில் மனு தர்மத்தை தான் நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொன்னார். ஆர்எஸ்எஸ் ரொம்ப காலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக அவங்க வந்து அந்த இந்திய சுதந்திர கொடியை, தேசிய கொடியை அவங்க வந்து ஏற்றுக்கிற கிடையாது.
கொடியே
ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. இப்படி தான் இருக்குது. அப்போ அம்பேத்கரோட கொள்கையை நீ எந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கிட்ட? அம்பேத்கர் இன்னும் சொன்ன விஷயம் ரெண்டு மூணு விஷயம் ரொம்ப முக்கியமாக. ஒன்று வந்து அவர் புக்கில் இருந்தே சொல்கிறது என்னன்னா, இந்த அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட், சாதியை அழித்தொழித்தல், இவரோட அம்பேத்கரோட மிக முக்கியமான ஒரு புக்கு.
ம்
அந்த புக்கில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சாதிக்கு ஒரு தெய்வீக அடித்தளம் உள்ளது, எனவே சாதிக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த புனிதத்தன்மையும் தெய்வீகத்தன்மையும் அழிக்க வேண்டும். இறுதி ஆய்வில் சாஸ்திரங்கள் வேதங்களின் அதிகாரத்தை நீங்கள் அழிக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். சாஸ்திர வேதத்தோட சமூக செல்வாக்கை அதி அழிக்கணும்னு தான் அம்பேத்கர் சொல்கிறாரு.
ம்
BJP இதை அழிக்கிறதுக்கு தயாரா? நீங்கள் தானே அதை தூக்கி பிடிக்கிறீங்க. இப்போ அம்பேத்கர் கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கிறீங்க. இன்னொன்று முக்கியமாக அவர் வந்து சொல்கிறாரு, இந்து மதத்தை கெடுத்த விஷம் பிராமணியம்.
ஓ, நேரடியாக சொல்றாரு.
நேரடியாக சொல்கிறாரு, பிராமணியத்தை கொன்றால் இந்து மதத்தை காப்பாற்றலாம். செய்வாங்களா? இன்னும் உச்சபட்சமாக சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த சமூகத்தில் சமத்துவம் வரணும்னா வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் மீது, இந்து சாஸ்திரங்கள் மீது வெடி குண்டு வீசன்னே சொல்கிறார், குண்டரியன்னே சொல்கிறார்.
ஓ, குண்டேரின்னு சொல்றாரு.
இன்னும் அவர் சொல்லிட்டு போனோம்னு சொன்னால் நூற்று கணக்கில் வந்து நம்ம வந்து சொல்ல முடியும் அப்படின்றதான். அப்போ அடிப்படையில் வந்து அதான் அவர் வார்த்தையை நான் சொல்கிறேன், வேதம் அறவுணர்வுக்கு எவ்வித இடத்தையும் தர மறுக்கும் வேதங்களின் மேல் சாஸ்திரங்கள் மேல் குண்டு வீச தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் சுருதிகளின் சுமிருதிகளின் மதத்தை அழிக்க வேண்டும், வேற எதுவும் பயன் தராது. இதுதான் இவ்விஷயம் குறித்து என்னுடைய ஆழ்ந்த பார்வைன்னு சொல்கிறார். அதனால் ஆழ்ந்த பார்வைன்னு சொல்கிறாரு.
ஆழ்ந்த பார்வைன்னு சொல்லிருக்காரு.
அதனால தான் நான் இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லி வெளியே வந்து புத்த மதத்துக்கு வந்து போகிறார். அப்போ அடிப்படையில் அம்பேத்கர் கொள்கை என்பது சாதியை ஒழித்தல், பெண்கள் சமத்துவம், இப்போ அது மாதிரி வர்ணாசிரம அடிப்படையிலான இந்து மதத்தை ஒழித்தல், இதெல்லாம் BJP உடன்பாடா? அம்பேத்கரோட எந்த கொள்கையில் நீங்கள் உடன்படுறீங்கன்னு சொல்லுங்கள். அப்போ அம்பேத்கரை ஓட்டுக்காக பிடிக்கிறது வேறு, உண்மையாக பேசுகிறது வேறு. அப்போ இப்போ நம்ம டிபேட்டை வந்து என்ன அடிப்படையில் வந்து கட்டமைக்கணும்னா, அம்பேத்கரின் கொள்கை என்ன? அம்பேத்கர் பௌத்த மதத்துக்கு போகிற போது ஒரு இருபத்தி ரெண்டு உறுதிமொழி எடுக்கிறார்.
ம் ம்
வேதங்களை நான் வந்து ஏற்க மாட்டேன், அதே போல் இந்து கடவுள்களை ஏற்க மாட்டேன். அதை வந்து நம்ம திரும்பவும் கொண்டு வந்து எல்லோரும் அந்த உறுதிமொழியை நாட்டில் ஏற்று அதை நோக்கி வந்து போகணும். அதுக்கு BJP என்ன பதில் சொல்லுன்னு பார்ப்போம். அம்பேத்கரின் இருபத்தி ரெண்டு உறுதிமொழிக்கு நீ என்ன பதில் சொல்லு? நாடு முழுவதும் இப்போ டிபேட்டை வந்து இதைத்தான் கொண்டு போகணும். அம்பேத்கரை வார்த்தையில் சொல்கிறத விட்டு, ரெண்டாவது அம்பேத்கரின் கொள்கைக்கு BJP என்ன சொல்லுது, நாங்கள் அந்த கொள்கையை ஏற்றுக்கிறோம், நீ ஏற்றுக்கிறியா அப்படின்ற விவாதத்தை வந்து கொண்டு போகணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இப்போ BJP ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் முடிஞ்சு அடுத்து மூணாவது பீரியட் வந்துட்டாங்க. அம்பேத்கரோட கொள்கையை ஏதாவது ஒன்று வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். இடஒதுக்கீடு அம்பேத்கர் கொண்டு வந்து முக்கியமான விஷயம்.
டென் பர்சன்ட் இடஒதுக்கீடு வந்து பொருளாதார ரீதியாக கொண்டு வந்து அம்பேத்கருடைய அரசியல் சட்டத்தில் எங்கேயுமே பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடு கிடையாது. ஆனால் நீ பொருளாதார ரீதியாக கொண்டு வந்து இந்த இடஒதுக்கீடை ஒழிக்கிறதுக்கான வேலையை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க. அதே போல் லேட்ரல் என்ட்ரின்னு கொண்டு வந்து ரிசர்வேஷன் முரணாக வந்து அப்பாயின்மெண்ட் வந்து போட்டீங்க. நீதித்துறையில் எடுத்துக்கிட்டால் கூட இன்றைக்கி வரை ஹையர் ஜுடிஷியரில் ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் இடஒதுக்கீடு கிடையாது. BJP க்கு ஆட்சி வந்த பிறகு ஒரு அறநூறு பேர் ஹைகோர்ட் ஜட்ஜு போட்டாங்கன்னா அதில் நைன்ட்டி பர்சன்ட் அப்பர் காஸ்ட் தான் போட்டிருக்கிறாங்க. எங்கே நீ வந்து சமூக நீதியை கடைபிடிச்சிருக்க?
ம்
அம்பேத்கர் கொள்கை சமூக நீதி தானே, எல்லாருக்கும் பங்களிப்பு கொடுக்கணும், யாருக்கும் நீங்கள் வந்து கொடுக்கல. எஸ்சி எஸ்டி ஸ்காலர்ஷிப்பை கூட நிறுத்திட்டாங்க. இப்போ வெறுமனே சும்மா அம்பேத்கர் படத்தை வச்சுக்கிறது, அம்பேத்கர் சிலை வைக்கிறது அப்படின்றது கிடையாது. ஆனால் அம்பேத்கரின் கொள்கையை முழுக்க வந்து ஒழிச்சிட்டு இவங்க மனு தர்மத்தை கொண்டு வர்றது அப்படின்றதான் பாஜக வந்து தீவிரமாகிறது இருக்குது. அவங்க பத்தாண்டு கால ஆட்சியில் அம்பேத்கரின் கொள்கையை ஒன்றை நான் பண்ணியிருக்கேன்னு ஏதாவது ஒன்று சொல்லட்டும், Modi சொல்லட்டும், அமித்ஷா சொல்லட்டும். இந்த அமித்ஷாவுக்கு பர்சனலாக அம்பேத்கர் மேலே என்ன கோபம், கூடுதலாக ஒரு கோபம் என்னென்னா, அவர் வந்து பனியா ஜாதியை பற்றியே சொல்லியிருக்கார்.
ஓ, நேரடியாகவே.
இந்த அமித்ஷா வந்து பனியா ஜாதியை சேர்ந்தவர்.
ம் ம் ம்
பனியான்னா வட்டி தொழில் இது மாதிரி உள்ளதா.
பண்றோம்
இந்த பனியாக்கள் வந்து ஒட்டுண்ணிகள், அடுத்தவனை உறிஞ்சி தான் இவன் வந்து பொழப்பான், வட்டி கொடுத்து உறிஞ்சுறது தான் அவனுக்கு வேலை, நாட்டில் ஏழ்மையை தான் இவன் வந்து உண்டாக்குவான், ஒரு காலத்தில் இவன் வந்து நல்லது செய்ய மாட்டான் இப்படின்னு ஒட்டுண்ணி என்ற வார்த்தையை பயன்படுத்தி தெளிவாக வந்து சொல்லியிருக்கான். பணத்துக்காக இவங்க எதுனாலும் செய்யலாம், இது பெரிய வட்டி கூட்டம், பணத்துக்காக எதையும் செய்வார்கள் அப்படின்னு அம்பேத்கர் வந்து அம்பேத்கரோட எழுத்து பேச்சு பக்கம் நானூற்றி எழுபது வால்யூம் ஒம்போதில் வந்து அவர் பே பனியாக்கள் குறித்து சொன்னது வந்து இருக்குது.
சரி, நேரடியாகவே.
இதெல்லாம் நேரடியாக அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு. அமித்ஷா எப்படியாலும் பேசிக்காக அமித்ஷாவே அடிப்படையில் வந்து ஒரு கிரிமினல்.
ம் ம்
இங்கே குஜராத்தில் ரெண்டு மர்டர் கேஸில் குற்றம் சாட்டப்பட்டவர், தலைமறைவாக இருந்தார், மர்டர் கேஸில் உள்ளே போய் வந்தாள், குஜராத்திலிருந்து குஜராத்துக்குள் நுழையக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்ட ஆள். இப்போ தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து அமித்ஷா பேசக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் வந்து தடை விதிச்சு. இன்னும் லோயான்னு ஒரு நீதிபதி அவர் கேஸை விசாரிச்சார். அவர் சந்தேகத்துக்கு இடமான முறையில் வந்து கொல்லப்பட்டார். இப்படி பல்வேறு விஷயங்களில் வந்து அமித்ஷா வந்து ஒரு நீதிமன்றமே அவர் வந்து ஒரு குண்டர் ரவுடி அப்படின்னு நீதிமன்றமே வந்து தட்டிப்பார் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க.
ம்
அப்படிப்பட்ட ஒரு நபர் தான். அந்த நபர் இன்னைக்கு Modi க்கு வந்து Modi யோட வேட்டை நாய் போல கூட இருந்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து பேசுகிறாரு. Modi பேசாத இவர் வந்து பேசுவார், அப்படிதான். இப்போ பாராளுமன்றத்தில் வந்து அதே போல் உண்மையிலே Modi, அமித்ஷா, பாஜக, சங் பரிவார், ஆர்எஸ்எஸ்க்கு அம்பேத்கர் மேலே மிகப்பெரிய வெறுப்பு இருக்குது. அந்த வெறுப்பு அமித்ஷாவின் வாயிலேருந்து வந்து வெளிப்பட்டிருக்கு. இன்றைக்கி இதை எதிர்த்து இந்தியா கூட்டணி கட்சிகள் இந்தியா முழுவதும் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. விசிகாக்காரங்க ரயில் மறியல் பண்ணியிருக்காங்க.
ரயில் மறியல்
இந்த பிரச்சனையை விடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
திமுகவும் இன்னைக்கு எல்லா இடங்களையும்
திமுக இன்னைக்கு போராட்டங்கள் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த பிரச்சனை இந்தியா கூட்டணி விடக்கூடாது. இதை தொடர்ந்து அம்பேத்கரின் கொள்கையை வந்து இந்தியா முழுவதும் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு இவங்க ஒரு யாத்திரையே தொடங்கி நாடு முழுவதும் போய் வந்து அம்பேத்கர் கொள்கையை எடுத்துகிட்டு போனோம். கொள்கை ரீதியாக நீ பேசு, அம்பேத்கர் என்ன பேசினாரோ அதை பேசு என்ற விவாதத்தை நாட்டில் வந்து உருவாக்கணும். அப்படி உருவாக்குனா தான் BJP அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியாது. அதை நோக்கி இந்த பிரச்சனை என்பது பயணிக்க வேண்டும். அப்போ தான் மக்களுக்கு உண்மை தெரியும்.
பதவி விலகுன்னு சொல்றது சரியா?
நூறு சதவீதம் சரி. ஏன்னா முதல்ல அந்த பதவிக்கு தகுதி இல்லாத ஒரு நபர் தான் அமித்ஷா. ரெண்டு மர்டர் கேஸ் உள்ளால வந்து ஒரு பொறுப்பில் வந்து பத்து வருஷம் இந்த நாட்டில் வந்து வச்சாச்சு அப்படின்றதான்.
ம் ம்
சரி, உள்துறை அமைச்சராக இருந்து இந்த நாட்டில் என்ன சாதனைகளை அவர் பண்ணார்? ஒன்றும் கிடையாது. எதிர்கட்சிகளை ஒடுக்கிறது, இந்த வேலையை தான் அவர் வந்து பண்ணியிருக்காரு. மூணாவதாக வந்து அரசியல் சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்துக்கொண்ட நபர், அதற்கு நேர் எதிராக அரசியல் சட்டத்தை உருவாக்கிய நபரையே வந்து இழிவுபடுத்தி அப்படி பேசுறது அப்படின்றது இன்னைக்கு வரை குறைஞ்சது ஒரு மன்னிப்பு கேட்கலாம்ல, வருத்தம் தெரிவிக்கலாம்ல.
ம் ம் ம்
அதை விட்டு எதிர்கட்சி எம்பிகளோட சண்டை போட்டால்
இல்லை, சண்டை போட்டு அடி அடிக்கடி தள்ளுமுள்ளு ஆறாலும் போகிறது சரியான்றேன்.
அடி தள்ளுமொழி ஆகுது, பிரச்சனையை எப்படி திசை திருப்புறாங்க.
இல்லை வன்முறை பரவாயில்ல நடக்கிறது சரியான்றேன்.
அதான் அப்போ அந்த அளவுக்கு கொண்டு போவாங்க. இப்போ எங்களை வந்து கேள்வி எழுப்பினா, இப்போ அம்பேத்கர் அல்ல அமித்ஷாவை நீங்கள் கேள்வி எழுப்பினால் உங்களை அடிப்போம், நொறுக்குவோம், உதைப்போம் அப்படின்றதா அவங்க மொழி. இதை குஜராத்தில் Modi அமித்ஷா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி டெல்லியில் வந்து அவங்கள விட்டுருக்காங்க. இன்றைக்கி டெல்லியிலே அதுதான் வந்து அவங்க பண்ணுறாங்க. இப்போ அமித்ஷா என்ற நபர் எந்த வகையிலும் தகுதி இல்லாத ஒரு நபராக தான் உள்துறை அமைச்சராக இருக்கார். நீங்கள் மணிப்பூர் பிரச்சனை எடுத்துக்கோங்க, இன்ன வரை ஏதாவது செய்ய முடிஞ்சிருக்கா? அவர் உள்துறை அமைச்சராக இருக்க டெல்லியிலே அந்த சிஏஏ போராட்டத்தில் எழுபது பேர் கொல்லப்பட்டார்கள். ஏதாவது வந்து நடந்திருக்கா சொல்லுங்கள். இப்போ அப்படிப்பட்ட எந்த தகுதியும் அருகதையும் இல்லாத ஒரு அமித்ஷா இன்னைக்கு பாராளுமன்றத்துக்குள்ளே வச்சு எதிர்கட்சி எம்பிகளை தாக்குற அளவுக்கு அவங்க வந்து போகிறாங்கன்னா ஒரு தர லெவல் டிக்கெட் ஆள் அப்படின்றத அமித்ஷா புரிஞ்சுக்கிற முடியும். அமித்ஷா பதவி விலகுவது தான் சரியானது. பதவி விலகுவது மட்டும் இல்லை, அம்பேத்கர் மீது காழ்ப்புணர்வோடு இவர்கள் பேசினால் அது சாதிய வன்கொடுமை. சாதிய வன்கொடுமைக்காக எஸ்சி எஸ்டி ஆக்டின் அமித்ஷா மீது வழக்கே போடணும்.
போடலாமா என்ன?
வழக்கே போடலாம். ஆமாம், நீங்கள் அடிப்படையில் வந்து அம்பேத்கர் மீது காழ்ப்புணர்வுல தான் நீங்கள் வந்து பேசுகிறீங்க.
ம் ம்
அவங்க நடவடிக்கை எல்லாமே அப்படி தான். அந்த அடிப்படையில் வந்து வழக்கும் பதிவு செய்யணும், அவரை வந்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது சரியான கோரிக்கை தான்.
குறிப்பாக Rahul Gandhi மிரட்டப்பட்டாருன்னு சொல்றது சரியா? அவரே இன்னைக்கு இப்போ ப்ரெஸ் மீட் சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஓப்பனில் தானேங்க இதெல்லாம் நடக்குது. நீங்கள் வந்து இது முசோலினி காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு வரலாறு நம்ம படித்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாராளுமன்ற ஜனநாயகத்தை எப்படி அடித்து துவைச்சு அவங்க கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தாங்க அப்படின்றது தெரியும். ஹிட்லர் காலத்தில் என்ன நடந்ததுன்னு பார்த்தா அதே தான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாராளுமன்றத்தை சும்மா பேருக்கு அலங்காரமாக வச்சுக்கிட்டு அங்கே எம்பிக்கள் பேசலாம். ஆனால் இப்போ எம்பிக்கள் பேசினாலும் அதனால் ஒரு விளைவு இல்லைன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. பாராளுமன்றத்தில் இவங்க இத்தனை நாள் பிரச்சனை பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு ஒரு விவாதத்தை கூட வந்து நடத்த முடியலை. எங்க அதானி பிரச்சனை, அதானியை வந்து தூக்கில் போட சொல்லலை, அதானி பிரச்சனையை விவாதிக்கணும்னு கேட்குறாங்க. அதை கூட வந்து பாராளுமன்றத்தில் வந்து கொண்டு வர முடியலைன்ற போது சும்மா ஒரு அலங்கார பீடமாக அது இருக்குது. அதில் கூட இதை கேட்கக்கூடாது அப்படின்ற லெவலுக்கு பாசிசம் இன்னைக்கு வந்து வந்திருக்கு. எப்படி இத்தாலியில் இருந்தது போல் ஜெர்மனியில் இருந்தது போல் ஒரு நிலையை நோக்கி வந்து இந்த நாடு போகுதுன்றதான் பாராளுமன்றத்துக்கு எதிர்க்கட்சி எம்பிகளை வந்து தாக்குற நிலை அப்படின்றது அந்த பாசிச கூட்டம் எதையும் செய்வதற்கான உதாரணம் தான்.
இனி மக்களிடம்தான் இந்த எம்பிக்கள் கட்சிகள் எல்லாம் போகணுமே. பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. பாராளுமன்றத்துக்கு வெளியில் எப்படி விவசாயிகள் போராடுகிறார்களோ எல்லாரும் மக்கள்கிட்ட போய் மக்களே எங்களுக்கு நீதி சொல்லுங்கள், பாராளுமன்றத்தில் நாங்கள் பேச முடியலை, நீங்கள் ஓட்டு போட்டு எங்களை பேச சொன்னீங்க, நாங்கள் போனோம், எங்களை அடிக்கிறாங்க, நீங்கள் தான் அதுக்கு தீர்வு சொல்லணும், மக்கள்கிட்ட தான் வரணும்.
Okay sir, thank you.